ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக்கு ஜெய் குருதே ஜெய்குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம குரு அதிசார பயிற்சி விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த குரு அதிசாரம் எப்போ ஆகுது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு வந்து பாத்தீங்கன்னா அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு இது வந்து ஒன்றரை மாசம் இருக்குது அதுக்கப்புறம் வந்து வக்ரகதியாகி கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு போயிருவாரு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து திருக்கணி ஒன்றரை மாசத்துக்கு மட்டும்தான் இந்த பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் தான் இவ்வளோ நாளாக வந்து அஷ்டமத்து குருவா இருக்காரு குரு அதிசாரமா வர்றதே உங்களுடைய உங்களையே காப்பாத்துறதுக்கு விருச்சகராசியை காப்பாத்துறதுக்கு மட்டும்தான் தான் அப்படின்னு நினைச்சிக்கோங்க ஏன்னா குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து வருஷ வருஷம்லாம் நடக்காது அது எப்பயாவது தான் நடக்கும் அந்த மாதிரி இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் போய் மறைஞ்ச குரு சரியில்லாத அமைப்புகள் வந்து சில ராசிகள் இருக்குது அந்த ராசியில முதல் ராசி விருட்சகராசியாக இருக்கு ஏன்னா அஷ்டமத்து குருவாக இருக்கார் குருவோடைய பார்வையை உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு இல்லாமல் இருக்குது அதனால் இந்த கொஞ்சம் மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தங்கள் சில விஷயங்கள்லாம் தோல்வியில் போய் முடிகிறது இந்த மாதிரி இருந்திருக்கும் பட் ஆனால் இப்போ விருச்சக ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராரு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம்ங்கிறது சகல விதமான சௌபாக்கியம் அப்படி கொடுக்கக்கூடியது அந்த ஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு ஃபஸ்ட்டு அந்த ஒன்றரை மாதம் வந்து ரொம்ப அப்படியே ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதுக்கு அடுத்தது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு நல்ல ஜாக்பாட் தான் அவங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலே பல கவலைகள் இருந்து பல பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே விருச்சக ராசி வந்து பிரச்சனை இல்லாமல் இருந்தால் தான் அவங்களுக்கு அப்படியா பிரச்சனை இல்லையா அப்படின்னு அதிசயமாக கேட்கணும் ஏன்னா காலபுருஷனுக்கு அது எட்டாம் இடமா இருக்குது எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ ஹெல்த் ரீதியாவோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் பட் ஆனால் இந்த காலகட்டத்தில் குருவோடைய அனுகிரகம் இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கெல்லாம் நிவர்த்தி கிடைக்கும் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அஷ்டமத்துக்குருதுனால நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்துச்சு அதே மாதிரி மன ரீதியாக கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துட்டு இருக்கும் அது எல்லாமே இந்த குரு பயிற்சியில் சால்வ் ஆக போது இந்த ஒன்றரை மாதம் வந்து ரொம்ப ஜாக்பாட் தான் அவங்களுக்கு நல்ல சுகபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது சகலவிதமான சௌபாக்கியங்களும் குரு கொடுக்க போகிறார் ஏன்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் பாகிஸ்தானத்தில் தான் அவர் வந்து இருக்கிறாரு அதனால் அவருடைய பார்வை பெறக்கூடிய இடங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான இடங்களாக இருக்குது உங்கள் ராசி பொறுத்த வரைக்கும் அது ஐந்தாம் இடம் உடைய பரிபூரணமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து ஐந்தாம் இடம் தான் குரு அந்த இடத்த பார்க்குறாரு உங்க ராசிக்கு அதனால ரொம்ப நல்லா இருக்கு அது போக உங்க ராசியவே அவர் பார்க்குறாரு குரு வந்து உங்க ராசியை பா பாக்கும்போது கோடி தோஷம் நிவர்த்திங்க குருவுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா கோடி தோஷத்தை நிவர்த்தி அப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாவும் சரி வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்த போறாரு மனசுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும் அதுதான் நீங்க உணருவீங்க இந்த ஒன்றரை மாசம் வந்து மைண்ட் நல்ல ரிலாக்ஸா இருக்கக்கூடிய அமைப்புகள் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு பொதுவாக குரு ஒன்பதில் வந்தனால நல்ல மாற்றங்கள் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு பயணம் உறுதியாக உண்டு நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணி போகிற மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு நீங்க விரும்பின இடத்துல விரும்பின துறைக்கு வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கு தொழில் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு அதே மாதிரி நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது பேர் புகழ் சம்பாதிக்கக்கூடியது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு தொழில வந்து இடத்தை மாத்திரதோ அது தொழில ஏதாவது ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணக்கூடிய உங்களுக்கு உறுதியாக உண்டு குரு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால பிரயாணங்கள் தொழிலுக்காக நிறைய அலைச்சல்களை மேற்கொள்ளுற மாதிரி அது எல்லாமே ஆதாயத்தில் ஐந்தாம் இடத்தையும் தொழில் ரீதியாக ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு நீங்கள் நிறைய முயற்சி போடணும் நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் முயற்சி போடும் போது தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகராசிக்காரங்க எப்பவுமே அதிகமாக முயற்சி போட்டுகிட்டே தான் இருப்பாங்க ஒரு விஷயம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு மற்றவங்களை மாதிரி அழுகாமல் அடுத்தது நம்ம என்ன செய்யணுங்கிற ஒரு ரியாலிட்டியோட எல்லா விஷயத்தையும் நீங்கள் அணுகிறதுனால எப்போவுமே உங்களுக்கு குருவோடைய பிளெஸிங்ஸ் இருக்குது கவலைப்பட வேண்டாம் ஆனால் இந்த குரு உங்களுக்கு நிறைய அற்புதங்களை செய்கிறதுக்கு தான் வராரு பொதுவாகவே குரு அதிசாரங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அதிசயமாக ஒரு விஷயம்தான் அது உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் போ போகிறதுனால இந்த அஷ்டம குருவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியஸ்தானத்துக்கே அவரே வந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இருக்கிற திடீர்னு ஒரு ப்ரொமோஷன்ஸு நீங்கள் நினைச்ச இடத்துல வேலை பார்க்குறது அதே மாதிரி நல்ல ப்ரொமோஷன்ஸு ஒரு பார்த்து அங்கீகாரங்கள் எல்லாமே கிடைக்கும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் சேலரி இன்க்ரிமெண்ட்டும் உறுதியாக இருக்கு அதே மாதிரி இவ்வளவு நாள் அந்த ஜாப் வந்து வேற பக்கம் வந்து நம்ம போகலாம் சொந்த ஊருக்கு போகலாம் அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து சகோதர வழி ஆதரவுகள் இருக்கு உறவினர்களுடைய ஆதரவுகள்லாம் இருக்கு மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் இளைய சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தன்னாலவே நடக்கும் அதே மாதிரி தாய்வழி சொத்துக்கள் வந்து சேரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் வீடு கட்ட யோகம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது உங்களுக்கு என்ன விஷயம் இஷ்டமோ அந்த விஷயங்களை நீங்கள் முயற்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக குரு அனுகிரகம் இருக்கனால அது எல்லாமே கிடைக்கும் அதே மாதிரி தெய்வ அனுகூலம் இருக்குது தெய்வ பலம் இருக்குது தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கனால நீங்கள் தெய்வ வழிபாட்டில் முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது வந்து இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது திடீர்னு ஒரு செல்வ வளம் நீங்கள் எதிர்பார்த்தது நீங்கள் முயற்சி பண்ணது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து திடீர்னு ஒரு செல்வ வளம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது காசு பணம் வெளியில் கொடுத்துருக்கிறது அது வரதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்குது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இந்த ஒன்றரை மாசத்துல ஒரு தீர்வு அப்படிங்கிறது வரும் கடனே நிவர்த்தி பண்ண மாட்டார் ஆனால் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கட்டாயம் ஒரு சொல்யூஷன் இருக்கும் கழுத்தை நினைக்கிற அளவுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து குரு இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானத்துக்கு வர்றதுனால அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறதுனால திடீர்னு வந்து வட்டி வேண்டாம் இல்லை நீங்கள் ரெண்டு மாதம் கழித்து கொடுங்க இல்லை இப்போதைக்கு படிப்படியாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் குரு ஏற்படுத்தி கொடுத்துருவார் அதே மாதிரி தொழில் உத்தியோகம் இது எல்லாமே நல்லா இருக்கனால நிறைய பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும் அதே மாதிரி வீட்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சியான தருணங்களை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு வீட்டில் சந்தோஷமான உறவுகள் அதே மாதிரி கல்யாண திருமணம் ஆகிட்டு நீண்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க அந்த புத்திர பாக்கியத்தை குரு கொடுக்குறாரு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கனால குரு வந்து அனுகிரகம் இருக்கு உங்களுக்கு குருவோடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் அனுகிரகம் இருக்கனால சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்குது எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆயிரும் ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்காரு குருவோடைய பலம் இருக்குது உங்களுக்கு அதனால் திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஏழாம் இடத்தை குரு பார்க்கலனா கூட பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கனால ஒருத்தருடைய லைஃப்பில் பாக்கியம் அப்படிங்கிறதுல வந்து ஒன் ஆஃப் த இது வந்து திருமணம் தான் அதனால் திருமணத்தை உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அதில் தடையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தடையெல்லாம் நீக்கி திருமண பிராப்தத்தை அவர் கொடுப்பாரு அல்லது வந்து திருமணத்துக்கு உண்டான அமை ஏற்படுத்த குரு அரசாங்க உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு லஞ்ச லாவணியங்களை வந்து ஈடுபடும் போது கவனமாக பார்த்து இருந்துக்கோங்க மூணாம் இடத்தை குரு பார்க்குது நிறைய முயற்சிகள் போடுங்க மிகப்பெரிய லெவலில் யோகமாக அது மாறும் உயர் அதிகாரிகளுடைய அன்புக்கு ஆளும் பண்ணுறானிங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி வந்து நிறைய பேர் இந்த காம்படிஷன் எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டுருப்பீங்க அவங்களுக்குலாம் வெற்றி பெறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் புத்திசாலித்தனம் திறமைகள்லாம் நல்ல வெளிப்படும் அதே மாதிரி நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகிறதுக்கு உண்டானது சில பேருக்கு வந்து இந்த பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கட்டாயம் குரு ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே மாதிரி வந்து பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்போசர் ஆகுறதுக்கு இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் நினச்ச விஷயம் நீங்கள் என்ன விஷயத்த முயற்சி பண்றீங்களோ அந்த விஷயங்கள்ல சக்ஸஸ் ஆகும் குடும்பத்தில் வந்து ஃபேமிலியில உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டடா இருப்பாங்க கணவன் மனை வீடியோ நல்ல ஒற்றுமை ஏற்படும் கணவனுடைய தேக ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும் அதே மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் அநியூனியமும் ஏற்படும் அதனால் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும் சக்ஸஸ் ஆகும் ஆகும் இவ்வளோ நாள் ஏதாவது ஒரு தடை இருக்குது அதை நினச்சி மன வருத்தமும் கண்ணீரும் வெற்றி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி மிகப்பெரிய லெவலில் அது உங்களுக்கு நல்ல யோகமாக மாறி நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றிகரமாக அமைய போது உங்களுக்கு அதே மாதிரி மூணாம் இடத்தை குரு பார்க்குது முயற்சியை மட்டும் எப்பவுமே கைவிடாதீங்க இதுக்கு அடுத்தது வந்து குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க பெண்களாக இருந்தால் அதுக்கு அடுத்தது வந்து ஆடை ஆபரண சேர்க்கையில் உங்களுக்கு இருக்குதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப ஜாக்பட்டான காலம் நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி ஒரு ஒன்று பண்ணிகிட்டு இருப்பீங்க ஆனால் அது உங்களுக்கு வேறு அதாவது பலம் நழுவி பாலில் விழுந்த கதையாக தான் உங்களுடைய ராசிக்கு அமைய போகுது குரு வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குது ஐந்தை பார்க்குது மூணை பார்க்குது அதாவது மீடியா சப்போர்ட் கிடைக்கும் பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் நீங்கள் தான் நல்லவர் அப்படின்னு மக்கள் உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் உங்களே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அது மூலிமா நீங்கள் நல்ல வளர்ச்சி அடைய முடியும் அதாவது சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பேர் புகழ் உங்களுடைய பேரும் புகழும் சுற்றி இருக்கவங்க கிட்ட எல்லாம் பரவ ஆரம்பிக்கும் கட்சி தலைமையிடம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங்கை கொடுப்பாங்க போட்டி விஷயங்கள்லாம் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க மிகப்பெரிய லெவலில் கான்ட்ராக்டு ஒரு அரசியல்வாதினாலே மக்கள் சப்போர்ட் இருக்கணும் நல்ல பேரும் புகழும் இருக்கணும் இன்னார் தான் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தெரியக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்காதனால குருபலம் வந்து அரசியல்வாதிகளுக்கு இருக்கு இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஜாதகத்தில் ஏதாவது மோசமான தசாபுத்திகள் இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கோங்க என்ன பரிகாரம் அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேளுங்க கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அதே மாதிரி வந்து கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ரொம்ப ஜாக்பாட்டு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி அப்படின்னு வந்து விருச்சகராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு சொல்லலாம் அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பேரு புகழ் பாராட்டுகள் அங்கீகாரங்கள் இது எல்லாமே கிடைக்கும் ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது கலைத்துறைக்கு எப்போவுமே வந்து வளர்ச்சி தான் அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இதுக்கு அடுத்தது விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவங்க பொதுவான பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி பொருளாதார இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது எல்லாமே நல்லா இருக்குது ப்ளஸ் பாயிண்ட் தான் அதே மாதிரி குருநாதர் வழிபாடு பண்ணுங்கள் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி புனித யாத்திரைகள்லாம் போகிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது இந்த குருபலம் இருக்கனால இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா துலாஸ்தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தான் துலாஸ்தானம் பண்றதே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் புனித நதிகளை நீராடுங்க குருநாதர் வழிபாடு பண்ணுங்க குரு கிட்ட நல்ல குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அது பரிபூரணமான அருள் இருந்தாலே மிகப்பெரிய லெவல்ல குரு வந்து ஒண்ணு கொடுத்து அது பத்தா வந்து சேரும் தெய்வ அனுகுலமும் தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் இருந்தா குரு வந்து பத்து ரூபா கொடுக்கணும்னு நினைச்சா அது அப்படியே வந்து நூறு ரூபாயா வந்து உங்களுக்கு குழுவோம் ஏன்னா இதெல்லாம் வந்து குரு பார்வை மட்டும் கிடையாது தெய்வத்தோட அணுகலகமும் பரிபூரணமும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நல்லபடியாக எல்லாமே நடக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்